அருள்மிகு ஐராவதீஸ்வரர் திருக்கோயில் திருக்கோட்டாறு. இக்கோயில் கும்பகோணம் காரைக்கால் பிரதான சாலையில் பேரளம் தாண்டியவுடன் அம்பகரத்தூர் என்ற ஊரில் உள்ள காளி கோயிலில் இருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இவ்வூர் தற்போது திருக்கொட்டாரம் என்றழைக்கப்படுகிறது. இக்கோயில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இடைக்கால சோழர்களால் கட்டப்பட்டது. காவிரி ஆற்றின் கிளை நதியான வஞ்சியாறு ஆற்றின் கரையில் இக்கோவில் அமைந்துள்ளது. இந்திரனின் யானை ஐராவதம் இக்கோவில் இறைவனை வழிபட்டதால் இத்தல இறைவன் ஐராவதீஸ்வரர் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுவதாக புராண வரலாறு கூறுகிறது. இக்கோயில் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இதுவும் ஒன்றாகும். கருவறையில் உள்ள சுவர்களில் தேவாரம் பொறிக்கப்பட்டுள்ளது. முதலாம் குலோத்துங்க சோழனின் கல்வெட்டுகளும் உள்ளன.